ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணுங்கிறதுக்காக இந்த பதிவு. இப்போது நம்ம டூ வீலரில் எக்ஸ்பெஷலி இந்த பதிவு டூ வீலர் ஓட்டுறவங்களுக்கு, தினமும் அன்றாட வாழ்க்கையில் இருசக்கர வாகனங்களை தினமும் பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு இந்த பதிவு. பொதுவாக நம்ம சாலையில் பயணம் பண்ணும்போது நம்மள எல்லாருமே வந்து வாழ்க்கையே ஒரு பயணம்தான். ஸோ இந்த பயணத்தில், வாழ்க்கைன்ற பயணத்தில் ஒரு ட்ராவல் பண்ணும்போது பொதுவாக டூ வீலர் ஓட்டும்போது எந்த அளவிற்கு நாம் இடது புறத்தை ஃபாலோ பண்ணி வண்டி ஓட்டுறோமோ அந்த அளவிற்கு நமக்கு உயிர் சேதம் தவிர்க்கப்படுகிறது. ஸோ அதனால் கீப் லெஃப்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எந்த அளவிற்கு இடதுபுறம், வலது கிடையாது, இடதுபுறம் மெயின்டைன் பண்ணி வண்டி ஓட்ட கற்றுக்கோங்க. இதுதான் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நம்மள எல்லாருமே புதுசாக கல்யாணம் பண்ணவங்க, வயசானவங்க, குழந்தைங்க, இந்த மாதிரி குடும்பம் குடும்பமாக டூ வீலரில் பயணம் செய்கிறாங்க. காரில் போகிறவங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது, சேஃப்டி ஃபியூச்சர்ஸ் அதில் அதிகம். டூ வீலரில் நாம் நிறுத்தினா கூட நம்மளுடைய காலை ஊனி தான் நம்ம ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும். ஸோ அதனால் கார்காரங்க கூட போட்டி போட்டுட்டு என்றைக்குமே வண்டி ஓட்டாதீங்க. எந்த அளவிற்கு நீங்கள் இடதுபுறத்தை மெயின்டைன் செய்து வண்டி ஓட்டுகிறீர்களோ அந்த அளவிற்கு யமனிடமிருந்து நீங்கள் தப்பித்து செல்கிறீர்கள் என்று அர்த்தம். அதே சமயம் எந்த அளவிற்கு நீங்கள் வலதுபுறம் ஏறி ஏறி செல்கிறீர்களோ அந்த அளவிற்கு யமனை நீங்கள் அல்லது யமன் உங்களை நெருங்குகிறார் என்று அர்த்தம். தயவு செய்து இதை புரிந்து கொண்டு வண்டி ஓட்ட பழகிக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.